அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். வேலும் மயிலும் துணை. முருகனுக்கு ரொம்ப உகந்த விரத தினங்கள் எது அப்படின்னு நாரத மகரிஷி சில விரத தினங்களை நம்மளுக்கு கொடுக்கிறார். அதுல அவர் சொல்றது எது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய்க்கிழமை இருக்கக்கூடிய விரதம், வெள்ளிக்கிழமை இருக்கக்கூடிய விரதம், சஷ்டி, மகா சஷ்டின்னு சொல்லக்கூடிய கந்த சஷ்டி விரதம். இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடிய பதிவு எதுக்கு அப்படின்னா, மாசம் மாசம் வரக்கூடிய சஷ்டி திதி அன்னைக்கு எப்படி விரதம் இருப்பது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஏன் விரதம் இருக்கணும்? நிறைய பேர் என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, ஒரு வேளை சாப்பிடாம இருந்தா என்ன சொல்றாங்கன்னா விரதம் அப்படிங்கிறாங்க. இன்னைக்கு ஒரு ட்ரெண்ட் செட்டிங் வேற ஆயிடுச்சு. என்னன்னா, வியாழக்கிழமையானா சாய்பாபாக்கு விரதம் அப்படிங்கிற ஒரு ட்ரெண்ட் செட்டிங். அப்போ விரதம்னா என்ன? சாப்பிடாம இருக்கிறது தான் விரதமா? அது இல்லைங்க. விரதம்னா என்னன்னா, நம்மளுடைய தர்மம் அதுக்கு கொடுக்கக்கூடிய விளக்கம்ங்கிறது ரொம்ப ரொம்ப அழகானது. என்ன அப்படின்னா, என் வாழ்க்கையில எனக்கு ஒரு பர்பஸ் இருக்கு. என்னுடைய வாழ்க்கைக்கோ இல்லை எல்லாத்துடைய வாழ்க்கைக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. அது எதுவா வேணா வேணா இருக்கலாம். உங்களுக்கு சில பேருக்கு கல்யாணமா இருக்கலாம், சில பேருக்கு பதவியா இருக்கலாம், இல்ல உயர்ந்த லட்சியம் எதுவா வேணா இருக்கலாம். அதுக்கு போறக்கூடிய பாதையை சரிப்படுத்தணும். பாதையை சரிப்படுத்துறது எதுனா, நம்மளுடைய உடம்பு, மனசு, வாழ்க்கை, இது மூணும் ஒன்றி போகணும். வார்த்தையை கவனிக்கணும். இது மூன்றும் ஒன்றி போகணும். என்னைக்கு இதெல்லாம் மிஸ்மேட்ச் ஆகுதோ அன்னைக்கு பிரச்சனை வந்துடும். நீங்க எல்லாம் இந்த டைலாக் எல்லாம் கேட்டிருப்பீங்க. இந்த காலுடைய ஞாபகம் எப்போ வரும்? போட்டிருக்க செருப்போ ஷூவோ கால் கூட பொருந்தலை அப்படின்னா காலுடைய ஞாபகம் வரும். போட்டிருக்க பெல்ட் இடுப்புல பொருந்தலைன்னா இடுப்புனுடைய ஞாபகம் வரும். சட்டை சரியா எனக்கு ஃபிட் ஆகலைன்னா உடம்புடைய ஞாபகம் நமக்கு வரும். எப்ப எனக்கு வாழ்க்கையினுடைய ஞாபகம் வந்துகிட்டே இருக்கும் அப்படின்னா, என்னைக்கு நானும் வாழ்க்கையும் பொருந்தலையோ அப்ப அந்த வாழ்க்கையினுடைய நோக்கம் எனக்கு வந்துகிட்டே இருக்கும். அதனாலதான் பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதையில அர்ஜுனனுக்கு என்ன உபதேசம் பண்ணார் அப்படின்னா, ஒண்ணுமே இல்லைங்க. அவர் சொல்றது வெறும் வெறும் ரொம்ப ரொம்ப சிம்பிள். கர்ம யோகம், ஞான யோகம், பக்தி யோகம், நிறைய யோகத்தை சொல்றார். யோகம்னா என்ன? பொருந்த வைப்பதுன்னு அர்த்தம், பொருந்துதல்னு அர்த்தம். எது எதோட பொருந்துவது? வாழ்க்கை, இந்த வாழ்க்கையினுடைய நோக்கம், மேல இருக்கக்கூடிய பரம்பொருள், இது எல்லாம் ஒரே நேர்கோட்டில் அமைய வைக்கக்கூடிய வழிபாடுகள் தான் நம்ம சமயம் நமக்கு கொடுத்தது. அப்படி ஒரு வழிபாடு தான் விரதம் அப்படிங்கிறது. விரதத்தினுடைய அர்த்தம் என்னன்னா, என் வாழ்க்கையினுடைய நோக்கத்துக்கு சரியாக போவதற்கு என்னுடைய உடம்பையும் மனதையும் பக்குவப்படுத்தக்கூடிய வழிபாடு தான் விரதம். ரைட், சரி, இந்த விரதத்தை எப்படி இருப்பது? அதுவும் குறிப்பா இந்த கந்த சஷ்டின்னு வரக்கூடிய விரதம் எப்படி இருப்பது, மாச சஷ்டி விரதம் எப்படி இருப்பது அப்படிங்கிறதெல்லாம் கந்த சஷ்டி விரதத்தை பத்தி நான் பேசியிருக்கேன், நீங்க கேட்டிருக்கலாம். இந்த மாசம் மாசம் வர சஷ்டி திதி அன்னைக்கு எப்படி நம்ம விரதம் இருக்க போறோம் அப்படிங்கிறத பாத்திரலாம். முதல் விஷயம், காலையில எந்திரிச்ச உடனே அந்த எந்திரிக்கக்கூடிய நேரம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நிறைய பேர் சொல்றாங்க, பிரம்ம முகூர்த்தத்துல எந்திரிக்கணுமா, இல்ல எத்தனை மணிக்கு எந்திரிக்கணும்? அதை நான் இன்னைக்கு சொல்றேன், காலையில பண்ணக்கூடிய வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப ஆற்றல் ஜாஸ்தி. ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, இந்த கணக்கு அப்படிங்கிறது அதிகாலை பண்ணக்கூடிய வழிபாடுகளுக்கு ரொம்ப ரொம்ப ஆற்றல் அதிகம். அதை நானே பல கண்கூட உண உணர்ந்திருக்கிறேன். ஆனா இன்னைக்கு இருக்கிற கால சூழ்நிலையில அது முடியாதவங்க குறைந்தபட்சம் ஆறு மணி இல்ல ஒரு ஏழு மணிக்குள்ளையாவது அவங்களுடைய அன்றாட கடமைகள் எல்லாம் முடிச்சுட்டு குளிச்சுட்டு, குளிக்கும் போது நான் சொல்லியிருப்பேன், குளிச்சு முடிச்சுன்னையே சொல்ல வேண்டிய மந்திரம் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
ஓம் சரவணபவான்னு அந்த தீர்த்தத்தை எடுத்து குளிச்சுக்கணும். குளிக்கும் போது முடிஞ்ச அளவுக்கு தலைக்கு குளிக்கிறத பார்த்துக்கணும். முடியாதவங்க உடம்புக்கு குளிச்சுக்கலாம், அதுல எந்த தப்பும் கிடையாது. குளிச்சு முடிச்சு வந்ததுக்கு அப்புறம் நல்ல உடையை உணு உடுத்தி கொண்டு, உடுத்தக்கூடிய உடையில் ரொம்ப கவனம், ரொம்ப காஸ்ட்லியான ரொம்ப பட்டு அதை மாதிரிலாம் இல்லாமல் எவ்வளவு சிம்பிளான உடையை தரிக்க முடியுமோ அவ்வளவு சிம்பிளாக உடையை தரித்து கொண்டு வீட்டில் பூஜை அறையை சுத்தம் செய்து விட்டு முருகனுடைய படத்திற்கு சந்தன குங்குமம், வேல் வச்சிருக்கவங்க அந்த வேலுக்கு பால், இளநீர், பன்னீர் எது கிடைக்குதோ அதனால அபிஷேகம் பண்ணி சந்தன குங்குமம் வச்சு வெச்சி பூ இல்லை தெச்சி பூ அப்படின்னு ஒரு பூ இருக்குங்க, சிவப்பு கலர்ல இருக்கும். அந்த பூவினுடைய படத்தை நான் காட்டுறேன். அது இல்லை அப்படின்னா செவ்வரளி, சிவப்பு மலரான அர அரளிப்பூ இல்லை அப்படின்னா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய பூக்கள்னால முருகனுக்கு அர்ச்சனை பண்ணணும். ஏன் அர்ச்சனை பண்ணணும்னா, இந்த அழகா சொல்றாங்க, இந்த நம்மளுடைய சங்க இலக்கியம் சொல்லுது, முருகனுக்கு ரொம்ப பிடித்த மலர் எதுன்னா சிவப்பு கலர்ல இருக்கக்கூடிய மலர்கள் எல்லாம் முருகனுக்கு ரொம்ப பிடிக்குமா சங்க இலக்கியம் சொல்லுது. அதனாலதான் அவருக்கு பேர் என்ன சேயோன் அப்படின்னு ஒரு பேரே இருக்கு. அதாவது நீங்க கூட அந்த பாட்டு கேட்டிருப்பீங்க, செங்குருதி சேயோனே அப்படின்ட்டு. அந்த சிவப்பு மலர்கள்னால விருப்பம் இருக்கக்கூடிய கடவுள் யாருன்னா முருகப்பெருமான். அந்த பூக்கள்னால அர்ச்சனை பண்ணலாம். அதை விட இன்னொரு ரொம்ப சிறப்பு எதுனா வில்வத்தினால அர்ச்சனை பண்ணலாம். இதெல்லாம் எங்க வீட்டுல கிடைக்காதுங்க, எங்களுக்கு ரொம்ப கஷ்டம் அப்படின்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. உங்க பக்கத்துல என்ன மலர் கிடைக்குதோ அதை எடுத்து வச்சு முருகனுக்கு அர்ச்சனை பண்ணணும். அந்த அர்ச்சனை எதுல பண்றது, எந்த நாமாவளியை சொல்லி அர்ச்சனை பண்றது அப்படின்னா, நான் அடிக்கடி சொல்லக்கூடிய குமாரஸ்தவம் அப்படிங்கிற ஒரு மந்திரம் இருக்கு. அந்த குமாரஸ்தவம் சொல்லி அர்ச்சனை பண்ணலாம். இல்ல திருப்புகழ் பாடி அர்ச்சனை பண்ணலாம். ஒவ்வொரு பல ஒவ்வொரு பிரார்த்தனைக்கும் ஒவ்வொரு திருப்புகழ் இருக்குன்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த திருப்புகழ் எல்லாம் நான் கீழே கொடுத்துருந்தேன். பொதுவான திருப்புகழ் எல்லாரும் சொல்ல வேண்டிய முக்கியமான திருப்புகழ் எதுனா, சரணகமலாலயத்தை அரைநிமிஷ நேரமட்டில் தவமுறை தியானம் வைக்க அரியேனே அப்படின்னு ஒரு திருப்புகழ் இருக்கு. அந்த திருப்புகழை எல்லாரும் சொல்லலாம், அதுல எந்த தவறும் கிடையாது. அதுக்கப்புறம் கந்தர் அலங்காரத்துல ஒரு பாட்டு, கந்தர் அனுபூதியில ஒரு பாட்டு ரொம்ப முக்கியம். இதெல்லாம் எப்ப பாராயணம் பண்ணணும்? காலையில. நான் சொன்னது அத்தனையுமே காலையில பண்ண வேண்டியது. சாயந்தரம் என்ன பண்ணணும் அப்படின்னா, இதே மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றி வச்சு வேல்மாறல் மகா வழிபாடு, வேல்மாறல் தொடர்ந்து படிக்கணும். நிறையா பேர் சொன்னாங்க, வேல்மாறல் படிக்க படிக்க அவங்க வீட்டில் நடக்கக்கூடிய அற்புதங்கள் எல்லாம் நிறையா பேர் அனுப்புறாங்க. இதெல்லாம் எது சாத்தியமாக்குது அப்படின்னா, முருகன் மேல நம்ம வச்சிருக்கக்கூடிய அன்பும் காதலும் தான் அதையெல்லாம் சாத்தியமாக்குது. அதுக்கு வழி பண்ணி வழிபடுத்தி கொடுக்கறது எதுனா வேல்மாறல் மகாமந்திரம். வேல்மாறல் மகாமந்திரம் பாராயணம் பண்ணி சுவாமிக்கு பூஜையில எதை நைவேத்தியம் வைப்பது, எது கிடைச்சாலும் நைவேத்தியம் வைக்கலாம். பூ, ஒரு சின்ன பழமோ லேப்பிளோ ஆரஞ்சோ, முடிஞ்சவங்க பசும்பால் காய்ச்சி அதை நெய்வேத்தியம் பண்ணி முடியாத ஏழை குழந்தைகளுக்கு ஒரு டம்ளர் வச்சு நைவேத்தியம் பண்றோம், அதை கொண்டு போய் தானம் பண்றது பெருசு இல்லை. உதாரணத்துக்கு நல்ல ஒரு ஒரு பாலை காய்ச்சி நைவேத்தியம் பண்ணிட்டு நல்லா ஒரு ரெண்டு லிட்டரு மூணு லிட்டரு நல்லா காய்ச்சி அதில் ஏதாவது க கரும்பு சக்கரை, பாதாம் பிஸ்தா எல்லாம் நல்லா போட்டு முடியாத ஏழை குழந்தைகளுக்கு கொண்டு போய் உங்கள் கையால் கொடுங்க முருகனுடைய பேரை சொல்லி. இது நீங்கள் எப்போ வேணால் பண்ணலாம், காலையிலையும் பண்ணலாம், சாயந்தரமும் பண்ணலாம். இந்த ரெண்டு வேளை வழிபாட்டிலையும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது நம்மளுடைய மனசு, நம்மளோட உடம்பு எல்லாம் ஒன்றுதல், ஒருங்கணும், பொருந்தணும். அதுக்காகத்தான் இத்தனை முயற்சிகள். இந்த வழிபாடுகள் எல்லாம் பண்ணும் பொழுது நிறையா பேர் என்கிட்ட கேட்ட கேள்வி, படிக்கும்போது ஞாபகம் அதில் வரமாட்டேங்குதுங்க, ரெண்டு நிமிஷம் படிக்கிறோம் உடனே மனசு அலைபாயுது, என்னென்னமோ ஞாபகம் வருது, தேவையில்லாத விஷயமெல்லாம் ஞாபகம் வருதுன்னு. அப்படி வந்தா தான் ஒழுங்காக படிக்கிறோம்னு அர்த்தம், இல்லைன்னா நம்மளை நம்மளே ஏமாத்திக்கிறோம்னு அர்த்தம். சார் ஒரு ரூம் இருக்குது, ரூமுக்குள்ளே குப்பையாக இருக்குது, இருட்டாக இருக்குது, எங்கே என்ன இருக்குன்னு தெரில. உடனே என்ன பண்ணுவோம், டார்ச் லைட்டோ இல்லை விளக்கேற்றியோ பார்ப்போம். எங்கே ஒளி வருதோ, நல்லா கவனிக்கணும், எங்கே ஒளி வருதோ அங்கே தான் என்னென்ன அசுத்தங்கள் இருக்குங்கிற நம்ம கண்ணுக்கு தெரியும். அந்த கையில் நம்ம படிக்கக்கூடிய அந்த திருப்புகழ், வேல்மாறல் வேல்மாறல், கந்தர் அனுபூதி, கந்தர் அலங்காரம் எல்லாம் ஒளி போன்றது. அந்த ஒளி உள்ள வர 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 உடம்புக்குள்ள இருக்கக்கூடிய அசுத்தங்கள் எல்லாம் வெளியே தெரிய ஆரம்பிக்கும். ஒரு காலகட்டத்துக்கு மேலே எல்லாம் மறந்து போயிடும். வேல்மாறலும் திருப்புகழ் மட்டும் மனசுக்குள்ள நிற்கும். அதனால் அதை பற்றி பயப்பட வேணாம், தொடர்ந்து படியுங்க. அதில் எந்த தப்பும் கிடையாது. ஸ்டார்டிங்கில் அப்படித்தான் இருக்கும். சில ரொம்ப படிக்க முடியல, ரொம்ப கஷ்டமாக இருக்குன்னா பத்து தடவை ஒரு ஆடியோவை கேளுங்க, பதினோராவது தடவை தானாக நம்மளுக்கு வந்துடும். இதெல்லாம் பாராயணம் பண்ணி முடிச்சுட்டு சாயந்தரமோ இல்லை காலையிலையோ அருகில் இருக்கக்கூடிய முருகன் கோயிலுக்கு போய் முருகனுக்கு அர்ச்சனை பண்ணுங்க. செவ்வலரி மரல் கொடுத்து அர்ச்சனை பண்ணுங்க, முருகனுக்கு வஸ்திரம் வாங்கி கொடுங்க. இதெல்லாம் எங்களால் பண்ண முடியாது அப்படின்னா ஒரே ஒரு நெய் தீபம் ஏற்றி முருகனை வழிபடுங்க. இந்த தீபம் ஏற்றும் போது, வீட்டில் தீபம் ஏற்றும் போதும் சரி, நம்ம கோவிலில் தீபம் ஏற்றும் போதும் சொல்ல வேண்டிய மந்திரம் எது அப்படின்னா, அருணகிரிநாதர் அருளி செய்த அற்புதமான அந்த ஒரு திருப்புகழ் பாடிதான் தீபம் ஏற்றணும். அதுனா தீப மங்கள ஜோதி நமோ நமன்னு சொல்லும் அந்த அற்புதமான அந்த திருப்புகழ் வரி இருக்கும். அதை சொல்லி தீபம் ஏத்துங்க. அப்புறம் விபூதி வைக்கும்போது என்ன சொல்றது அப்படின்னா, வந்தவனையும் வருகின்றவனையும் கந்தன் என்று பெயர் சொல்ல கலங்கி நிற்குமே செந்தூர் நகரச் சேவகாயன வெந்திரு நீர் அணிவாருக்கு மேவவாராதே வினைன்னு நெத்தி நிறையா விபூதி வச்சுக்கணும். கோயிலுக்கெல்லாம் போய் முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நைட்டு தூங்கும்போது முருகன்ட்டு என்ன சொல்றது, முருகா உன் அருள்னால இன்னைக்கு சஷ்டி விரதம் இருந்துட்டேன், நான் இந்த சஷ்டி விரதம் இருந்தது என்னுடைய முயற்சினால, நீ போட்ட பிச்சையினால. இந்த சஷ்டி விரதம் உண்மையாலுமே நீ ஏத்துக்கிட்ட அப்படின்னா ஒரு தடவை என் கனவுல வாயேன்னு முருகன்கிட்ட கேளுங்க, நிச்சயமா முருகன் கனவுல வருவார். கனவுல வந்து காட்சி கொடுப்பார். நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்க, நீங்க எப்படி சார் சொல்றீங்க, நீங்க யாரு, முருகனோட பியவா, நீங்க எப்படி சொல்றீங்க முருகன் கனவுல வருவாருன்னு? நான் சொல்லலைங்க, திருமுருகாற்றுப்படை திருமுருகாற்றுப்படை முருகனுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்குன்னு ஒரு மூணு விஷயத்த சொல்லுது. முதல் விஷயம், முருகப்பெருமான் நம்மளுடைய கரணங்களினாலே தொட்டு பார்க்கும் அளவுக்கு நெருக்கமாக வருவார், முதல் விஷயம் சொல்லுது. ரெண்டாவது, அபயம், நான் இருக்கிறேன் என்று அபயமளித்து முன்னே வந்து காட்சி தருவார். மூணாவது, எல்லா வினைகளையும் ஒழித்து நம்மளுடைய ஆத்மாவை அவரிடத்துல வைத்துக் கொள்வார். இதெல்லாம் திருமுருகாற்றுப்படை சொல்லுது. அதனால நைட்டு தூங்கும்போது மறக்காம வேலும் மயிலும் துணை, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, கந்தனுண்டு கவலை இல்லைன்னு சொல்லி முருகா என் கனவுல வந்து என்னுடைய தொல்லைகளுக்கெல்லாம் தீர்வு கொடுன்னு வேண்டிட்டு படுங்க. நிச்சயமா கனவுல முருகப்பெருமான் வந்து காட்சி கொடுப்பார். ஒவ்வொரு மாதமும் வளர்பிறையில் இருப்பதா தேய்பிறையில் இருப்பதாங்கிற சந்தேகம் நிறையா பேருக்கு இருக்கு. எந்த வளர்பிறை சஷ்டிலையும் இருக்கலாம், தேய்பிறை சஷ்டிலையும் இருக்கலாம். ஆனா சஷ்டி திதி தான் முக்கியம். இந்த திதிகள் எல்லாம் எது அப்படின்னா நம்மளுடைய பிரபஞ்ச ஆற்றல் படி நம்மளுடைய முன்னோர்கள் அமைத்து கொடுத்த அற்புதமான விஷயம். அமாவாசையில் தொடங்கி பௌர்ணமி வரையும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு திதி, பிரதமை, துதியை, திருதியைன்னு ஒவ்வொரு திதியா இருக்கக்கூடியது. அதனாலதான் அபிராமி பட்டர் கூடி ஒவ்வொரு திதியா அம்பாளை வச்சு பூஜை பண்ணும்போது தான், பௌர்ணமி திதியா வச்சு பூஜை பண்ணும்போது தான் மன்னன் வந்து கேட்டது இன்னைக்கு அமாவாசையா பௌர்ணமியா, அதுக்கப்புறம் அம்பாள் வந்து காட்சி கொடுத்த கதையெல்லாம் உங்களுக்கு தெரியும். அப்படி ரொம்ப ஆற்றல் வாய்ந்தது இந்த திதி வழிபாடு. சஷ்டி அன்னைக்கு முருகனை மனதார வேண்டுங்கள், நிச்சயமாக ஆறுதல் தருவார் அந்த ஆறுமுக பெருமான் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. வேலும் மயிலும் துணை. நன்றி.